ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நம்ம கொய்யா இலையில டீ போட போகிறோம். அதுக்கு நான் இந்த கொ கொய்யா இலையை எடுத்து நல்லா அலசிக்கிறேன். அலசிட்டு டீ போடுறது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ இலையை நல்லா நம்ம அலசிக்கிட்டோம் பாருங்கள், நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம டீ போடுவோம். இப்போ இண்டக்ஷன் பாத்திரத்தை வச்சாச்சு, ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு டம்ளரு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு டம்ளர் வந்து நல்லா அரை டம்ளராக சுண்டணும், அது மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ இண்டக்ஷனை ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு பிற்பாடு இந்த இலையை வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கிறணும். கொய்யா இந்த இலையை நம்ம இந்த நரம்பை எடுத்துட்டு போட்டுக்கணும். இந்த பாருங்க, இது மாதிரி நரம்பை எடுத்துட்டு போட்டுக்கணும். இப்போ கொதிக்கட்டும். இவங்களோட ரெண்டு வெந்தயமும் நம்ம போட்டுக்கிடுவோம். இந்த ரெண்டு பொருளும் நல்லா கொதிக்கவும் அரை டம்ளராக சுண்டி வரணும். வந்தோடனே நம்ம வடிகட்டிக்கிடுவோம். பாருங்கள், நல்லா சுண்ட கொதிச்சுட்டாங்க. இது மாதிரி கொதிச்சு நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். தண்ணி நம்ம ஒரு டம்ளர் ஊற்றணும் இல்லையா, சுண்டிருச்சு. இப்போ இது எதுக்குன்னா மெயினாக நம்ம சுகர் உள்ளவங்க இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம சுகர் வந்து ஒரு பத்து நாளைக்கு இதை விடாமல் நம்ம இந்த மாதிரி டீ போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே அது குறையும், சுகர் குறையும். அதுக்காக தான் இப்போ நான் இப்போ கொய்யா இலை டீ போட்டேன். இப்போ வடிகட்டிக்கிறோம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். வற்றி பாருங்கள், அரை டம்ளர் ஆயிருச்சு. கொய்யா இலையில கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. Okay, thanks.